வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. எல்லாரோட ஆசையும் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு யூடியூபர், என்னைய விடுங்க, எங்கள் ரெண்டு பேரையும் தவிர எந்த யூடியூபர் எங்கே போனாலும் வீடியோ எடுத்து போடுவாங்க, விலாக் போடுவாங்க, அவங்க இருக்கிற அந்த ரூமை வந்து சுற்றி காட்டுவாங்க. இது போக வந்து இதுதான் பாத்ரூம் டூர், இதுதான் ஹாலு, இதுதான் கிச்சனு, எங்களுடைய அந்த அட்மாஸ்பியர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களும் ஒரு வீடியோ போடுவாங்க. ஆனால் வாழ்க்கையிலேயேங்க நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஒளிஞ்சு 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 வாழ்கிற மாதிரி, எங்கே ஊருக்கு போனாலும் சரிதான் ஒளிஞ்சு வாழ்கிற வாழ்க்கையை தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பப்ளிக்காக போய் ஒரு 4 இடத்துக்கு போய் வீடியோ எடுத்து போட முடியல, உடனே வந்துடுறாங்க. லைவ் போடுறது கூட பாருங்க, பின்னால் வந்து வெள்ளச்சவரை காட்டிட்டு உட்காந்து போடுற அளவுக்கு எங்களை பயத்திலேயே வாழ வைக்கிறீங்க. நான் இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நாங்கள் ஒன்றும் இலவசமாக ஒன்றும் இங்கே வந்து தங்கலை. நாங்கள் கிட்டத்தட்ட 5000 ரூபா 10,000 ரூபா 3 நாளைக்குன்னா 15,000 ரூபா கொடுத்து நாங்கள் வந்து ரூம் ரெண்ட் கொடுத்து தான் நாங்கள் தங்குறோம். ஆனால் நாங்கள் தங்குற ஹோட்டலை கூட எடுத்து எங்களால் வீடியோ போட முடியலன்னா அந்த அளவுக்கு நீங்கள் சுற்றி சுற்றி எந்த ஏரியா, ஒருத்தன் பார்த்தா க்ளவுட் ரெசிடென்சிங்கிறான், இன்னொருத்தன் பார்த்தா இவங்க கொடைக்கானல் போயிருக்காங்க, இவங்க வந்து ஏற்காடுக்கே போகலங்கிறான், இன்னொருத்தன் பார்த்தா இவங்க கோயம்புத்தூர் போயிட்டு அப்படியே ஊட்டிக்கு போயிட்டாங்கங்கிறான். நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க. இதை கண்டுபிடிச்சி இப்போ உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? இல்லை யாரும் உங்களுக்கு எதுவும் அவார்டு கொடுக்க போகிறாங்களா? இல்லை இந்த ஹோட்டலுக்கு ஃபோனை போட்டு இவங்க ரெண்டு பேரும் இங்கே தங்கியிருக்காங்க, இவங்களை காலி பண்ண சொல்லுங்கன்னு சொன்னால் அவங்களும் எங்களை காலி பண்ண வைக்க முடியுமா உங்களால்? நாங்கள் ஆல்ரெடி 3 நாளைக்கு மொத்தமாக பேமெண்ட் கொடுத்து தான் இந்த ரூமில் நாங்கள் தங்கியிருக்கோம். இதை தவிர சப நாகரிகம்னு ஒன்று இருக்குது. ஏதாவது அவங்க இஷ்டம், அவங்க சம்பாதிக்கிறாங்க. நீங்கள் எங்களை கழுவி ஊற்றுறீங்க, கெட்ட கெட்ட வார்த்தையை பேசுகிறீங்க, மாமாங்கிறீங்க, புரோக்கருங்கிறீங்க, அவளை வந்து கட்டப்பை கருப்பிங்கிறீங்க, குணா கோகை, மூத்திரச்சந்து, சிங்கப்பூர் ஐட்டம், குதிரை மூஞ்சி, சுப்பண்ணா, என்ன
அவங்க விட்டா கூட நீ விடமா நிக்கிற பாரு. அவங்க ஏதாவது சொன்னாங்களா? ஏதாவது கமெண்ட்ல பேச நீ சும்மா இரு.
அவங்க எப்பெல்லாம் சொல்கிறாங்கன்னு சொல்கிறேப்பா.
அப்புறம் உனக்கு என்ன மாமாங்கிறத நாலு நாலு பேரை வச்சு மாமான்னு சொல்றாங்க.
என்னையவாது ரெண்டே பேர் தான்ப்பா. துபாய் மாமாங்கிறது நீ வச்ச பேர், புரோக்கருங்கிறது அவங்க அந்த சிக்கா மாமாங்கிறது அவ்வளவுதான், ரெண்டு பேர் தான் எனக்கு.
அவங்க மறந்துட்டாங்க அந்த பேரெல்லாம் சொல்றதுக்கு. நீ தான் அவங்க வந்து என்னடா மறந்துட்டீங்க, திருப்பி ஏன்டா போன்றான்னு சொல்லி சொல்லாம சொல்றேன்.
நான் இப்பயும் உனக்கு கிட்டத்தட்ட 25-30 பேர் வச்சுருக்காங்க. நான் ஒன்று ஒன்றா அடுக்கணேன்னு வைவேன், இந்த வீடியோ பத்தாது, அந்த அளவுக்கு உன்னைய கேவலப்படுத்தி வச்சுருக்காங்க இந்த மீடியாக்குள்ள.
உடனே உடனே நானும் அடுக்கணுங்கிற. ஐயய்ய, நான் சொல்லவா?
ஆ ஆ இப்போ நான் உதாரணமாக சொல்கிறேன், உனக்கு வந்திருக்கிறது இந்த தேமல்ங்கிறது வந்து தேமல், இது உலகத்துக்கே தெரியும்.
நீ மட்டும் வாயை மூடி சொல்றத மட்டும் சொல்ல அதெல்லாம்.
உடனே வெண்குஷ்டம், கேன்சர் வந்துருச்சு, இந்த அவர் தும்முறியா, புற்றுநோய் வந்திருக்கு, இவ சீக்கிரம் செத்து போயிடுவா, இவ நாசமாக போயிடுவா, இலவெடுத்தவ, இப்படி எம்புடு வார்த்தையை விடுறாங்க.
காலங்காத்தால உட்காந்து என்ன நீதாயா சொல்ற, அவங்க எங்க சொல்றாங்க?
இதெல்லாம் வந்து நானா சொல்கிறேன்? அவங்க வந்து அவங்க சொல்கிறத நான் சொல்கிறேன், அவ்வளோதானே தவிர உன்னைய கேவலப்படுத்தணும் அசிங்கப்படுத்தணுங்கிறது எனக்கு அவசியம் கிடையாது.
உனக்கு மட்டும்தான் அவசியம், உனக்கு மட்டும்தான் ஆசை.
நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக, அப்பா நாங்கள் என்ன சொல்கிறோம், ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கிறதுக்கு தான் அங்கே வந்திருக்கோம். நீங்கள் பண்ணுற வேலை எங்கள் ஜாலியை கெடுக்குது. இன்னையிலேருந்து இந்த காலையில் கூட ஒரு சகோதரி ஃபோன் பண்ணி என்னப்பா சொன்னாங்க, நம்ம ஷார்ட்ஸு ரீல்ஸு போடுறத பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது, பிளாக் அண்ட் பிளாக்கு போட்டு சூர்யாவை வந்து வீடியோ போட சொல்லுங்கள். பிளாக் அண்ட் பிளாக்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த அந்த பிளாக் அண்ட் பிளாக் இல்லை, சாதாரணமாக ஒரு பிளாக் அண்ட் பிளாக் போட்டு வீடியோ போட சொல்லுங்கள், நாங்கள் பார்க்குறோம் ரசிக்கிறோம், ரெண்டு பேரும் சேர்ந்து டூயட் பண்ணுங்கள். இனிமே தான் உங்கள் பொண்டாட்டி பஞ்சாயத்து தான் உங்களுக்கு இல்லை, அவங்கள வேணான்னு சொல்லி ஒதுங்கி வந்துட்டீங்கல்ல, அப்புறம் என்ன நீங்கள் யாருக்கு இனிமேல் கவலைப்படணும்? உங்கள் வாழ்க்கை நீங்கள் வாழுங்க. நிறையா சிஸ்டர்ஸ் அதை தான் சொன்னாங்க, நீங்கள் இனிமேல் சுமியை பற்றிலாம் கவலைப்பட வேணாம், அவங்க அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு வழியை பார்த்துட்டு போயிட்டாங்க, அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஆளை பிடிச்சிட்டாங்க. நீங்கள் எதுக்கு போய்கிட்டு ஊடால ஊடால ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டின்னு சொல்லி மார்லையும் தோல்லையும் நீங்கள் அடிச்சுக்கிட்டு சாவுறீங்க? அவங்களும் உங்களை மதிக்கலையில. அப்போ நீங்கள் அதுக்கு மேலே கெத்தாக வாழ்ந்து காட்டணும். அவங்க முன்னால் மூக்கில் விரல வைக்கிற அளவுக்கு ஐயோ நம்ம இப்பேற்பட்ட புருஷனை விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்க ஏங்கணும், தவிக்கணும். அதை விட்டுவிட்டு நீங்கள் எதுக்கு திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டு மன உளைச்சலையும்? இந்த நேத்தே சூர்யா என்ன சொல்ல வரும்போதே சண்டை வந்துச்சு, ஒருத்தவங்க சொல்லி தான் விட்டாங்க, நீங்கள் ஊருக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் எந்த வாயும் திறக்கக்கூடாது, சண்டை போடக்கூடாது, அமைதியாக போயிட்டு அமைதியாக வாங்க, பிரச்சனை இல்லாமல் இருங்கன்னு சொல்லி சொன்னதுனால நாங்கள் சண்டை போடலை. ஆனால் நேற்று கிளம்பும் போதே நான் சாதாரணமாக வர்றேன், எனக்கு எந்த டிப்ரெஷனும் கிடையாது. கிளம்பும் போதே வீடியோ எடுக்கும்போது காலைல வீடியோவை போடலை தெரியுமா உங்களுக்கு? என்ன தெரியுமா பேசுனா, மணி 12:15 ராகு காலம் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்டா முத. அதுக்கப்புறம் நான் காலைல வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன், ரெண்டு பேருக்குமே சேலத்தில் ஆடிஷன் இருக்குது, ரெண்டு பேரும் அட்டன் பண்ணுறோம், எனக்கு ஹீரோ கேரக்டரு, இவங்களுக்கு ஹீரோயின் கேரக்டரு, போகிறோம் ஆடிஷன் அட்டன் பண்ணுறோம், ஷூட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் நான் காலையில் பேசினேன். பாதி பேர் அதை உருட்டுனாங்க, பாதி பேர் இவங்க ஏற்காடு போகிறதுக்கு பிளானை போட்டு பிள்ளைகளை விட்டுட்டு வர்றதுக்காக ஷார்ட் ஃபிலிமு ஷூட்டிங்னு சொல்லி ஏமாத்துறாங்கன்னு சொல்லி கமாண்டை போட்டிங்க. அதனால தான் நான் கமாண்ட் பாக்ஸையே க்ளோஸ் பண்ணேன், வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பல பேரை வேற, என் மெர்சிமாவை, தீபாவை, இன்னும் வந்து யார் யாரையோ போட்டுக்கிட்டு நீங்கள் தான் பணம் கொடுத்து அவங்கள அனுப்பி விட்ருக்கீங்க, நீங்கள் தான் அவங்க ரெண்டு பேரும் உல்லாசமாக இருக்கிறதுக்கும் ஜலாபமாக இருக்கிறதுக்கும் கூட்டி கொடுக்குறீங்கன்னு சொல்லி கமாண்டில் போட்டு அவங்கள போய் தேவையில்லாமல் கழுவி ஊற்றிருக்கீங்க. எதுவுமே உண்மை கிடையாது, நான் சொல்கிறது மட்டும்தான் உண்மை. எங்களுக்கு மன உளைச்சல்,
நான் கேட்கிறேன், நம்ம சம்பாதிக்கிறதே இல்லையா? நம்ம செலவு பண்ணவே மாட்டோமா?
அதைத்தான் சொல்ல வந்தேன்.
சும்மா ஒருத்தவங்களை புடிச்சா அவங்களே புடிச்சி அவங்க என்ன சொல்றாங்க, பணம் வந்து ஏதோ நம்ம என்ன கடப்பட்டு இருக்கோம்
பணம் காய்க்கிற மரம் வச்சிருக்காங்களா, இல்லை பணம் எதுவும் அவங்களுக்கு ஊத்துல ஊறுதா?
அந்த அம்மா நல்லா தானே, அந்த அம்மா நல்லா தானே செஞ்சிருந்துச்சு. அதே மண்ணை மாதிரி போட்டாங்கல்ல அவங்க.
ஆமா, கெடுதலை பண்ணதே நீங்க தான்டா.
இன்னைக்கு ஒரு காசு இல்லைன்னு கேட்டா கூட அந்த அம்மா தயவு செஞ்சு என்ன கேட்காதீங்க, சாப்பாடை கூட கேளுங்க நான் போட்டு தர்றேன்.
ம்
ஆனா தயவு செஞ்சு இந்த மாதிரி நீங்க பேசாதீங்க. நான்
ஏப்பா அந்த அம்மா லைவ்ல போட்டு தேவையில்லாத கமெண்டா போட்டு தள்ளுறாங்கப்பா. ஒரே கள்ளக்காதலுக்கு ஆதரவு, நீங்க அதை பண்றீங்க நீங்க இதை பண்றீங்கன்னு சொல்லி ஓவரா ஒப்பாரி.
அந்த அம்மாட்ட பேசி நான்
ஏன்டா இவ்வளவு பொறாமையில் இருக்கீங்க? நான் கேட்குறேன்.
ஆமா
உங்களால் இப்போ சூர்யாவுக்கும் மெர்சிமாவுக்கும் இருந்த நட்பே முறிஞ்சு போச்சு. தீபா புள்ள அந்த புள்ள அது பாட்டுக்கு ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு, மன்னார்குடி பொண்ணு.
ஆமா, பாவம் நேத்துல இருந்து அவ அழுதுட்டு இருக்கா,
அந்த பிள்ளைய பார்த்தா நேற்று போட்டு அவ இந்த மீடியாவுக்குள்ளே வராதம்மான்னு சொன்னோம். கமாண்டு போடுறதோட கூட நிப்பாட்டுன்னா அது லைவை போட்டு லைவை போட்டு தேவையில்லாமல் அந்த பிள்ளைய டிப்ரெஷன் ஆக்கி அது அழுது.
மெண்டலாக்கி விட்டாங்க.
எதுக்கு இந்த இது வேணாம். நான் எல்லாருக்குமே என்ன சொல்கிறேன்னா, நாங்கள் இதில் வந்து பட்ட மரம் எங்களுக்குன்னு சொல்லி அந்த சர்ச்சையான ஒரு பேர், இதிலேயே வாழ்ந்துட்டோம். எங்கே போனாலும் இவங்க எங்களை விரட்டுறதும் நாங்கள் அவங்கள துரத்துறதும் இதே பொழப்பு. எங்களை நிம்மதியாக வாழ விட மாட்டாங்க. அதுலேயே நாங்கள் நீச்சல் அடித்து எதிர்நீச்சல் போட்டு முன்னேறி வர்றோம். இப்போ கூட இந்த ரூம் போட்டிருக்கிறது எங்கள் சொந்த பைசாவில் போட்டிருக்கோம். எங்களுக்கு யூடியூப் வருமானம் வந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் பிளான் போட்டோம். எப்போ நம்மளுக்கு ரெண்டு பேருக்கும் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீயும் வந்து வீட்டில் பிள்ளைங்க இருக்கிறாங்க. சரி நான் கேட்குறேன்ப்பா, பிள்ளைங்க இருக்காங்கன்னு வீட்டில் வச்சு குடிச்சா பிள்ளைங்க இருக்காங்கன்னு பிள்ளைகளை வச்சுக்கிட்டே குடிக்கிறாங்க, கும்மாளம் போடுறாங்க, கூத்தடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லித்தானே நம்ம வெளியூர் வந்தோம். அப்போ அவங்கள நாங்கள் மதிக்கிறோம்ல, உங்களை நாங்கள் மதிக்கிறோம்ல. சரி நீங்கள் இப்படி சொல்கிறீங்கிறதுக்காகத்தான் பிள்ளைங்க இருக்காங்கங்கிறதுக்காக நாங்கள் வெளியூரில் வந்து ரூமை போட்டு அங்கேருந்து எங்களுக்கு தேவையா 320 கிலோமீட்டர் தாண்டி இவ்வளோ தூரத்தில் வந்து ரூம் போட்டு இங்கே வந்து நாங்கள் இருக்கணும்னு அவசியமா சொல்லுங்கள்? அன்னைக்கு ஊட்டிக்கு போனோம். இனி ஊட்டிக்கு போனால் ஒவ்வொரு இடத்துலையுமே நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறாயப்பா. நம்ம எங்கே தங்குனாலும். அதனால தான் ஊட்டி ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு கொடைக்கானல் போகலான்னு பார்த்தோம். சரி கொடைக்கானலுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏற்காடுக்கு வந்தோம். இவ்வளவுக்கும் உங்களுக்கு பயந்து பயந்து நாங்களும் எங்களுக்கு தேவை என்ன, கூலிங்கான ஒரு பிளேஸ், மன அமைதியான ஒரு பிளேஸ். இந்த நேற்று பார்த்தோம், ரெண்டு பேரும் இங்கே வெளியில் போய் பால்கனியில் உட்காந்து மனசுக்கு ஆறுதலாக நிம்மதியாக இங்கே வா, நம்மளுடைய ஃப்யூச்சர் பிளான் என்ன, அடுத்து என்ன பண்ணலாம், சுமி விஷயம் இப்படி போயிருச்சு, இனிமேல் சுமிக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணி தர்றேன், உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், அதே மாதிரி நீயும் எனக்கு எந்த துரோகம் பண்ணாமல் கரெக்டாக கடைசி வரைக்கும் கூட இரு, நம்மளுடைய அச்சீவ்மெண்ட் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். நீ நினைக்கிற மாதிரி இந்த என் தலைமையில் சத்தியமாக நேற்று மான் வேட்டை தான் நடந்துச்சா? எதுவுமே ஆலோசனை கூட்டம், இந்த கொடி ஏற்றுறது இறக்குறது, ஆணி அடிக்கிறது ஆணி பிடுங்கிறது எந்த வேலையுமே இல்லை. நாங்களாக போனோம், உட்காந்தோம், மனசார பேசினோம், சாப்பிட்டோம், அவ்வளவுதான்.
அடிச்சோம்னே சொல்லுங்க, அடிச்சுட்டு உட்காந்து ஆமா, நல்லா பாட்டு போட்டு நான் இப்ப ஆசைப்பட்ட அதேதான், அழகா மோகன் சாங் போட்டுட்டு லைட்டா அடிச்சுட்டே ஒரு பிசினஸ் என்ன பண்ணலாம், வீடு வாங்குவோமா, பிசினஸ் வைக்கலாமா.
சரக்கு அடித்தோம். ஆமாம், இதில் என்ன பயம் இருக்குது? நாங்கள் எங்கள் காசில் வாங்கி நம்ம குடித்தோம். ஆமாம், இப்போ நாங்கள் வந்ததுனால எங்களுக்கு என்ன ஒரு லாபம் தெரியுமா? இப்படியே நம்ம யூடியூப்லேயே போவேணாம், சேஞ்ச் பண்ணுவோம். உங்களுக்கு நீங்கள் ஒரு ஆட்டோ கன்சல்ட்டிங்காக இருந்தவர், மதுரையில் நம்பர் 1 ஆட்டோ கன்சல்ட்டிங்னா நீங்கள் இருந்தவர், நீங்கள் வந்து திருப்பி டூ வீலர் கன்சல்ட்டிங்காக ஆரம்பிங்க. பண உதவி நான் உங்களுக்கு ரெடி பண்ணி தர்றேன். என் செயினை கூட விற்றுருங்க, இல்லை வேறு ஏதாவது ரூபா ரெடி பண்ணி தரணும்னா சொல்லுங்கள், நான் ரெடி பண்ணி தர்றேன். நீங்கள் ஒரு டூ வீலர் ஒரு 20-50 டூ வீலரை வாங்கி வச்சு ஆட்டோ கன்சல்ட்டிங் ஆரம்பிங்க. இப்போ நம்ம ஒரு அம்மன் மெஸ் எடுத்துக்கோங்க, சூரியனே சினிமா பிரபலம். இப்போ அவர் காமெடினா இருந்து ஒரு பிரபலமான ஹீரோவாக மாறிட்டார். அவருக்கு கோடி கோடியாக பணத்தை கொடுக்கறதுக்கு ஆள் ரெடியாக இருக்காங்க. அவரை கதாநாயகனா போட்டு படம் எடுத்து 2-3 படம் சக்ஸஸ் ஆயிருச்சு. அந்த என்ன படம், கருடனா, கருடன், அப்போ இன்னும் ஒரு 2-3 படம் என்ன கட்டாயிருச்சு? என்னப்பா கட்டாயி முதர்ந்து வருது?